வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு வீடு வந்து வாடகைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இது பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் உள்ள வீடு. அட்டகாசமான ஒரு வீடு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஏரியா ஹால் ஏரியா. ஹாலில் ஃப்ளோர் டைல்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவி பாயிண்ட் ஆல்சோ வந்துடுது. டிவி பாயிண்ட்டும் வந்துடுது. டிவி வைக்கிற மாதிரி ஒரு தனியாக ஒரு மாடம் கொடுத்துருக்காங்க. ஹாலில் செல்ஃபு கொடுத்துருக்காங்க. ஹாலில் விண்டோவும் வந்துடுதுங்க. நல்ல லைட்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துக்கும் கொஞ்சம் தூரத்தில் உள்ள வீடு தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீட்டில் மொத்தம் 3 பெட்ரூம். இப்போ பார்க்க போகிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் டபுள் காட் பெட் போடுற அளவுக்கு ஸ்பேஸாக இருக்குங்க. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செல்ஃபு கொடுத்துருக்காங்க. ரைட் ஹேண்ட் சைடும் செல்ஃப் இருக்குது, லெஃப்ட் ஹேண்ட் சைடும் செல்ஃப் இருக்குது. மேலே ஸ்லாபும் இருக்குது. ப்ளஸ் ஒரு விண்டோவும் வந்துடுதுங்க. நல்ல சூப்பரான ஏரியா. இங்கே ஒய்ஃபை இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும். இன்டர்நெட் ப்ராப்ளமே இருக்காது, இஷ்யூஸ் இருக்காது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. 3 பெட்ரூம்லேயும் ஏசி பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இது வந்து ஒரு டபுள் காட் பெட்ரூம் தான், வித்தவுட் பாத்ரூம். ஆமாங்க, இது ஒரு பெட்ரூமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஏரியா. இந்த பெட்ரூமுக்கு ஆப்போசிட் அப்படியே பார்த்திங்கன்னா கிச்சனை பார்த்துட்டு அடுத்த இன்னும் 2 பெட்ரூமை பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. 11 ரூபா வாடகை, 11,000 ரூபா வாடகையும் 1,00,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. அட்வான்ஸில் நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஃபேஸிங்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. ப்ளஸ் ஸ்லாபு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. மேலே செல்ஃபு கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஸ்லாப்லாம் இருக்குது. விண்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. விண்டோ நல்லா லைட்டிங்காகவும் இருக்குது. நல்ல டே டயத்தில் சன்லைட் பக்காவாக இருக்குங்க. அடுத்தது ஒரு ரூம் பார்த்துருவோம். இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு master bedroom, double cot bedroom. இந்த ரூமில் உள்ள டாய்லெட் வந்து ஒன்லி ஃபார் பாத்திங் மட்டும், அந்த வாஸ்து பிரகாரம் வச்சுருக்காங்க. அதனால் இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா மாசம் பெருசாக உள்ள ரூமு. மேலேயும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. செல்ஃபுலாம் இருக்குங்க. ஸ்லாபு செல்ஃப் அவைலபிள். அந்த அட்டை மாரி வச்சு மறைச்சிருக்காங்க. அது வந்து குடோன் பர்பஸ், ஜாமான் போட்டு வைக்கக்குள்ள குடோன் பர்பஸ்க்கு அந்த ஏரியாவும் ஒதுக்கியிருக்காங்க. ப்ளஸ் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் நான் சொன்ன மாதிரி ஒன்லி ஃபார் பாத்திங், இது குளிக்கிறதுக்கு மட்டும் பயன்படுத்திக்கலாம். ஏன்னா வாஸ்துபடி இருக்கிறதுனால இதில் வந்து டாய்லெட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதில் வந்து டாய்லெட் கிடையாது, ஒன்லி ஃபார் பாத்ரூம், குளிக்கலாம், தண்ணி புழங்கிக்கலாம். ஆமாங்க, இது ஒரு அட்டாச்சு ஒரு இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இது வந்து டபுள் காட் போடுற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸாகவும் பெருசாக இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு விண்டோவும் வந்துடுது. அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்லாபு செல்ஃப்லாம் இதில் அவைலபிளாக இருக்குது. AC point also available. அடுத்து பார்க்க போகிறது 3வது பெட்ரூம். இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுவும் டபுள் காட் பெட்ரூம் தான். மொத்தம் இதுலேயே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்பேசியஸான வீடு. மேலே AC point also available. Window வந்து இது மேலே குடோன் பர்பஸ், அதுக்கும் உங்களுக்கு லேஃப்ட் அவைலபிளாக இருக்குது. செல்ஃப் இருக்குது. செல்ஃபெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. செல்ஃபு ஸ்லாபு இருக்குது. ஆல்ரெடி காலி பண்ணி போனவங்க இன்னும் க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்காங்க, அதனால் இப்படி இருக்குது. ரெடி டு ஆக்குபைட், க்ளீன் பண்ணி எல்லாம் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் இதில் வந்து அட்டாச்சு இந்த பாத்ரூமில், அதாவது ரெண்டு அட்டாச்சு இந்த வீட்டில். ஒன்று வந்து பாத்ரூம் மட்டும், இதில் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இருக்குது. ப்ளஸ் ஒரு இந்தியன் டாய்லெட், காமன் டாய்லெட்டும் இருக்குது. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது பாத்ரூமில். With attach double cot bedroom, AC point also available. இதில் விண்டோவும் வந்துடுது. அதுமாரி இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூம், பை the by இது பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஸ்டோர் ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை டைனிங் ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஸ்டோரேஜ் பர்பஸான ரூமு, பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மேலே அதுமாரி பார்த்திங்கன்னா லோ ரூஃப் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு ஜாமான் வைக்க கொள்ள போக்குவரத்து எல்லாமே பண்ணிக்கலாம். மேலே லோ ரூஃபில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. ப்ளஸ் இதில் வந்து லாஸ்ட்டு எண்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு washing machine point also available and உங்களுக்கு ஹேண்ட் வாஷும் அங்கே வந்துடுது. காமன் டாய்லெட் வந்து Indian floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது, பக்காவாக இருக்குது. எல்லாம் பிவிசி டோர் போட்டிருக்காங்க. மேலே எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. வீடு பில்டிங் அட்டகாசமான பில்டிங்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துக்கு பக்கத்தில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. அருமையான ஒரு வீடு. இந்த வீடு வந்து பயன்படுத்திக்கலாம். ஒரு 11,000 ரூபா வாடகையும் 1 லட்ச ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. அட்வான்ஸ் நெகோஷியலு. சவுத் ஃபேஸிங், தெற்கு பார்த்த மனை, தெற்கு பார்த்த வாசல். ஆமாம், எந்த வீடு பார்த்தாலும் மாடியை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மாடி நல்லா நான் பார்க்கும்போது ஓப்பன் டெரஸு, மாடி ஏரியா வந்து ஓப்பன் டெரஸு, நிறைய நீட் அண்ட் கிளியராக இருக்குது. நம்மள்ட்ட நிறைய வீடு இருக்குது. தயவு செஞ்சு நேரில் வாங்க. வீடியோவில் பார்க்குறீங்க நிறைய பேர், நேரில் வந்து பார்த்து டக்குன்னு புக் பண்ணுங்கள். ஏன்னா நிறையா பேர் நீங்கள் கால் பண்ணும்போது செகண்டுக்கு செகண்ட் உங்கள் ஃபோன் நம்பர்லாம் நான் சேவ் பண்ணிடுறேன். திரும்பி ஃபாலோ பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு 100-200 பேருக்கு மேலே எனக்கு கால் பண்ணுறாங்க. அதனால திரும்பி ஃபாலோ பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நானும் வாட்ஸ்அப் அப்டேட்டு அதுமாரி நிறைய அப்டேட்லாம் நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கேன். நேரில் வந்தீங்கன்னா வீடு உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு ஏரியா. மேலே துணி காய போட, வத்த காய போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு வெதர் கண்டிஷன். ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம்லாம் நிறைய வீடெல்லாம் இருக்குது. மகாமகம் குளம் பக்கம். ஏன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா கிரேசன் ஹில் ஸ்கூலுக்கு போகிறது பக்கம். அதுமாரி நிறைய ஸ்கூல் பக்கமாக உள்ள வீடு தான் இது.
நல்ல அருமையான ஒரு வீடு, நல்லா பயன்படுத்திக்கலாம். ஒரு 3 பெட்ரூம் உள்ள வீடு. எனக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வேணும்னா ஒரு 11 ரூபா வாடகை, 11,000 ரூபா வாடகையும் 1 லட்ச ரூபா அட்வான்ஸு, சவுத் ஃபேஸிங், அருமையான வீடு. இந்த வீட்டுக்கு கீழே அந்த கார் பார்க்கிங் ஏரியா சொன்னால அதையும் பார்த்துருவோம். இந்த வீட்டுக்கு கீழே வந்து கார் பார்க்கிங் ஏரியா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா என்ட்ரன்ஸில் வந்தோன்னா ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். அப்படியே காட்டுறோம் பாருங்கள். கீழே போயிடுவோம். கீழே போனோன்னே இந்த ஸ்பேஸ் வந்து ஓப்பன் ஸ்பேஸாக இருக்கும். இங்கே தான் காரை நிப்பாட்டி இருக்காங்க. அவுட் சைட் கார் பார்க்கிங்னு போட்டிருக்கேன். ஏன்னா ஷெட் இல்லைங்கிறதுனால out side car parking, two wheeler பார்க்கிங்லாம் நிப்பாட்டுறது நல்லா சேஃபாக இருக்கும். மெயினில் என்ட்ரன்ஸில் ஒரு மெயின் பெரிய கேட் இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம SUCCESSKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவுதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SUCCESSKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SUCCESSKarthick யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.